அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ரீசன்ட் வீக்கு இந்த ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் கொடுத்துருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா காம்போ பேக் மாதிரி 7 அப்டேட்டும் ஒரே இதுவில் சொல்லியிருந்தாங்க. ஸோ YouTube சேனல் நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி வச்சுருந்தாலும் சரி, இந்த அப்டேட்டெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு அந்த அப்டேட் பிறகு நீங்கள் லைவ் போட்டிங்கன்னா செம்மையாக வியூஸ் போகும். ஏன்னா நிறைய பேர் யூடியூப்பில் லைவ் வியூஸ் போகலைன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதில் நிறைய அப்டேட் சேஞ்ச் ஆகிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த சேஞ்ச் ஆன அப்டேட் தெரியாததுனால எப்படி நம்ம ஃபர்தராக இதுக்கப்புறம் லைவ் போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இல்லாததுனால உங்களுக்கு வியூஸ் போகலை. ஸோ நேற்றுக்கு போட்ட அந்த 7 அப்டேட்டையும் நீங்கள் பாருங்கள். நான் ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், இல்லைனா என்னுடைய ப்ரீவியஸ் நேற்று வீடியோவை போயிட்டு பாருங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒய்டி ஸ்டுடியோவில் ஒரு அப்டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சைடில் கட்டுறேன் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. Because இந்த வீடியோக்குள்ளார நிறைய இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்லியிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோக்கு இடையில என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வாட்ஸ்அப்பில் வந்து யூடியூப் டவுட் ஏதாவது இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் லைவ் போடுறீங்க இல்லையா, அந்த இடத்துல 7 அப்டேட் வந்திருக்குங்க. இந்த 7 அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா, நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா வியூஸ் இன்க்ரீஸ் பண்ண கொடுத்துருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஒய்டி டேஷ்போர்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒரு அப்டேட் வந்தது. இங்கே பாருங்கள், new live features at here, check out all the latest update. Latest update எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை டச் பண்ணி என்னென்ன லைவ்ல அப்டேட் வந்திருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு லைவ் வந்து வியூஸ் போகலைன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ because லைவ்ல வியூஸ் போகாததுக்கு காரணம் லைவ்ல நிறைய அப்டேட் சேஞ்ச் பண்ணி இருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஆகிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு லைவ்ல நிறைய வியூஸ் கொடுக்கும். ஸோ அது போல் இன்னைக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்னென்னா இப்போது டுடே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து இந்த அப்டேட்டுக்கு மட்டும் நான் சொல்லலை, யூடியூப்பில் புதுசாக யாராவது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ஃபர்தராக உங்களுக்கு கைட் பண்ணும். யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிடைஸ் வரை எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தரும். ஸோ நீங்கள் கடைசியில் இந்த வீடியோ கடைசியில் என்னுடைய நம்பர் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் ஏதாவது ஒரு இடத்துல என்னுடைய நம்பர் ஷோ ஆகும். கண்டிப்பாக நீங்கள் என்னையை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். இப்போது இதை அதாவது turn live streams into shorts அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நான் டச் பண்ணிக்கிறேன், நீங்களும் டச் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்டேட் தான் நான் சொல்வேன். Because ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா லைவு நம்ம வெர்டிக்கல் அண்டு ஹரிசான்டல் அந்த மாதிரி தான் போட முடியும். ஃபோனை நிற்க வச்சு போடலாம் அண்டு வந்து ஃபோனை படுக்க வச்சு போடலாம். இப்போ நீங்கள் எப்படி வச்சு போட்டாலுமே ரொட்டேட் ஆகிடும். இந்த அப்டேட் வந்து வியூவர்ஸ்க்கான அப்டேட். ஸோ செம்மையான ஒரு அப்டேட். இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அப்டேட்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் சேனலில் வந்து 50 சப்ஸ்கிரைபர் இருந்தாவே லைவ் ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ரூல்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு உங்கள் சேனல் வெரிஃபை பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலுக்கு லைவ் பண்ண முடியும்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஆண்ட்ராய்டு ஃபோனுடைய டிவைஸ் வந்து 8.0 ப்ளஸ்ஸாக இருக்கணும். அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொபைல் கடையில் எடுத்துகிட்டு போயிட்டு மொபைல் ஷாப்பில் கேளுங்க உங்களுடைய மொபைல் வெர்ஷன் என்னன்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு 50 சப்ஸ்கிரைபர் வந்த பிறகு கூட லைவ் பண்ண முடியல அப்படின்ட்டு சொல்லியிருக்கீங்க. இதுதான் ரீசன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா create or schedule a mobile live அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நீங்கள் மொபைலில் வந்து லைவ் பண்ண போகிறீங்களா இல்லை வந்து சிஸ்டமில் லைவ் பண்ண போகிறீங்களான்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிஸ்டமில் லைவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை பற்றி நான் டீப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் லைவ் பார்த்தீங்கன்னா 18+க்கு மேலே தான் போட முடியும். உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட்டில் உங்களுடைய டேட்டா பற்றி கரெக்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, save your highlights in the recap you will also have the option to save your shorts. இதை நீங்கள் படித்து பாருங்கள். இப்போ நீங்கள் லைவ் பண்ணும்போது ஒரு ஆர்ட் ஆஃப் பீஸ் மட்டும் தனியாக துண்டாகும். அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் தான் சேவ் ஆகும். அப்படி சேவ் ஆச்சுன்னா அதை நீங்கள் பப்ளிஷ் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு வியூஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். Because ஒரு ஆர்ட் பீஸ் YouTube ஏஐயை வந்து இந்த இடத்துல ஆடியன்ஸ் நல்லா இருக்காங்க அப்படின்ட்டு கட் பண்ணி தனியாக கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் டைட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன், ஹேஷ்டேக் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் ஆல்ரெடியே போட்டிங்க பார்த்தீங்களா லைவ், அந்த லிங்க் எடுத்து இதில் நீங்கள் கொடுக்கலாம். கமெண்டில் பின் பண்ணி வச்சுட்டா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைவ் வந்து ஷார்ட்ஸ் ஃபீல்ட்லேயும் ஷோ ஆகும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன் தாங்க. ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி வந்து ப்ரைவேட் லைவில் டைட்டில் அண்டு டிஸ்கிரிப்ஷன் ஹேஷ்டேக்லாம் கொடுத்து பப்ளிஷ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. ஃப்ரீக்வன்ஸ்லி ஆஸ்கட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னென்னா நிறைய பேர் வந்து 50 சப்ஸ்கிரைபர் இருந்தாவே லைவ் போடலாம். ஆனால் அவங்களுக்கு லிமிட்டேஷன் வியூஸ் தான் YouTube வந்து ஷேர் பண்ணும். நிறைய பேருக்கு எடுத்துகிட்டு போகாது. ஆனால் 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நிறைய வியூஸு எடுத்துகிட்டு போகும்.
இப்போது லைவில் ப்ரைவேட்டாக பிரியுது இல்லையா, அது எப்படி நம்ம பப்ளிக் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம்.
நீங்கள் யூடியூப்பில் லைவ் போட்டு கட் பண்ணி முடித்த பிறகு இந்த மாதிரி லைவ் ஹைலைட்னு சேவ் ஆகும். ஸோ நீங்கள் போயிட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த 3 டாட்டை டச் பண்ணி எடிட் போங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் லைவ் ஹைலைட்னு இருக்கு இல்லையா, இங்கே நீங்கள் டைட்டில் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பேச்சுக்கு ஹாய் அந்த மாதிரி கொடுத்துக்கிறேன். நீங்கள் கேட்சியாக உங்கள் லைவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டைட்டிலை கொடுத்துக்கோங்க. அண்டு பார்த்தீங்கன்னா இந்த பென்சில் சிம்பிளை டச் பண்ணி உங்களுடைய தம்ப்நெயில் எந்த ஸ்டைல் வந்து அழகாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு இங்கே பாருங்கள், நீங்களே வச்சு பாருங்கள். எந்த ஃபேஸ் உங்களுக்கு அழகாக இருக்கோ அதை நீங்கள் செட் பண்ணிக்கிட்டு டன் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரிலேட்டட் வீடியோ அப்படின்னு இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணி உங்களுடைய ஷார்ட்ஸை ரிலேட்டடாக நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டி வந்து பப்ளிக், இதை நீங்கள் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சேவ் கொடுத்துடலாம். இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னால் லைவையும் நம்ம ரிலேட்டடாக அந்த லைவில் இருக்கிற கிளிப்பை வச்சே கொடுக்கலாம். இதனால் நிறைய வியூஸ் போகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக 8946014557 நீங்கள் 199 மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிடைஸ் வரை எல்லா டவுட்டையும் நான் கிளியர் பண்ணுறேன். ஆல்ரெடி மானிடைசேஷன் ஆனவங்க ரிவ்யூஸ் எல்லாம் இருக்குது, பாருங்கள் நம்ம சேனலில். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.